வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கெஜ்ரிவாலுடைய பரப்புரை தொடர்ந்து கெஜ்ரிவாலுக்கு ஏறும் மவுசு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவர்கள் வந்து மோடி அரசினுடைய தவறான கொள்கை, மோடி வந்தால் மோடியும் ஜனநாயகம் போயிடும் இப்படின்னு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஊழல்கள் எல்லாத்த பற்றியும் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கெஜ்ரிவால் வந்த விஷயம் முக்கியமான விஷயம் வந்து 75 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் மோடி அவர்கள் பிரதமராக தொடர்வாரா இல்லை அமித்ஷாவை பிரதமராக போகிறாரா அப்படின்னு சொன்ன வார்த்தை சாதாரணமாக கேட்கும்போது கூட என்னங்க இதெல்லாம் ஒரு பேச்சான்னு சொல்லலாம். ஆனால் மோடி அவர்களை முன்னிறுத்தி மோடி கேரண்டி அப்படின்னு முதல்ல சொல்ல ஆரம்பித்த பிஜேபி இன்னைக்கு மோடி கேரண்டியை பற்றி பேசலை, மோடியுடைய பரிவார் அதை பற்றி பேசலை. ஏன்னா தனி மனிதரை முன்னிறுத்துவது ஆர்எஸ்எஸோட பழக்கம் இல்லை, பிஜேபியிலும் அது பழக்கம் இல்லை. ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் இருந்து ஒரு தூக்கிட்டு போய் பிரைம் மினிஸ்டர் ஆக்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி வளர்வது பிஜேபியிலேயே ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வசுந்தராஜே சிந்தியாவை கூப்பிட்டு வந்து அங்கே டெல்லியில் ஒரு கோர் கமிட்டியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கழட்டி விட்டாங்க. சிவராஜ் சிங் சௌகானுக்கு பிரதமர் அவர் தான் முதலமைச்சர், அவர் வந்து ஜெயிச்சு கொடுக்குறாரு மத்திய பிரதேசத்தை, அவரை வந்து அந்த பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் நம்ம இவர் பிரமோத் மகாஜன் அவங்க பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கல. இப்படி யார் யார் பிஜேபியில் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் வந்து மோடி வந்து ஒதுக்கிட்டு இருக்காரு, குறிப்பாக யோகி ஆதித்யநாத் உட்பட. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து மோடி வந்து பிரதமராக வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரியான கெஜ்ரிவாலின் டோன் இன்றைக்கி மோடி மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மக்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா கெஜ்ரிவாலுடைய இந்த மூவ் ஒரு அருமையான மூவ் தான். ஏன்னா எப்பயுமே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து அஜெண்டா பிஜேபி செட் பண்ணணும். பிஜேபி வந்து புல்வாமா தாக்குதல் எல்லாமே அவங்க ஒரு அஜெண்டா செட் பண்ணுவாங்க, அதுக்கு காங்கிரஸை இழுப்பாங்க. குறிப்பாக சொல்கிறதுனா இப்போ அவங்களுக்கு வந்து கிரிக்கெட்டில் நல்லா விளையாடுவாங்கன்னா நம்ம காங்கிரஸ் ஃபுட்பாலில் நல்லா விளையாடும், ஆனால் கிரிக்கெட்டுக்கு அவங்களை இழுப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக தோத்துடுறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து காங்கிரஸ் தான் அந்த அஜெண்டாவை செட் பண்ணுது, அதுக்கு பிஜேபி வருது. நீங்கள் அது ஜாதி வாரி கணக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வெளிநாடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த அதானி அம்பானி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே, ராமர் கோயில் எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் ராமர் கோயில்னு ஆரம்பிப்பார், அம்பானி அதானின்னு ஆரம்பிப்பார். உடனே அதுக்கு வந்து பதில் சொல்லிவிட்டு சரி ரைட் அதெல்லாம் ரைட்டுங்க, முதல்ல ஜிஎஸ்டியில் என்னாச்சு, நிதி பற்றாக்குறை என்னாச்சு, பணவீக்கம் என்னாச்சு, இதை பற்றி இன்றைக்கி வந்து காங்கிரஸ் பேச ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல மூவாக பார்க்கப்படுது. ஒரு 4 கட்டம் 3 கட்டமாக தேர்தல் நடந்த இந்த தேர்தலில் பெரும்பாலும் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா பிஜேபி வந்து தோக்கிற நிலைமைக்கு வந்துருச்சுங்க, மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில் வந்து பேசுகிறது இன்னும் பலனளிக்கும். தொடர்ச்சியாக இப்போ உடனே வந்து அமித்ஷா வந்து பதறிட்டு, அதாவது என்னென்னா மோடிக்கும் அமித்ஷாக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு வெளிப்பார்வைக்கு நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே என்ன வேணா இருக்கலாம். வெளியில் நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே உள்ள சண்டையாக கூட இருக்கலாம், இல்லை ஒற்றுமையாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சந்தேகம் வந்துடும். இப்போ மோடி அவர்கள் வந்து வயசாகி போச்சு, அதனால் வந்து இவராக்க போகிறாங்க, யார் நம்ம அமித்ஷா பார்க்க போகிறாங்கன்னா மக்கள் மத்தியில் எப்படி போகும்? உடனே அமித்ஷா ரியாக்ட் பண்ணுற, ஐயோ எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, மோடி தான் பிரதமர் அப்படின்ட்டு. அப்போ மோடி வகுத்த திட்டத்தை, அதாவது அந்த வயசை வந்து அவரே மீறுறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுகுது. அப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய RSS ஆட்கள், இன்னும் பிஜேபியில் இருக்கக்கூடிய மோடி வந்து வந்தால் நம்மளே முடிஞ்சிடும் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? புகைச்சல்ல மேலும் ஒரு புகைச்சல். சாதாரண மக்களிடம் மோடி மோடின்னு சொல்லிட்டு இருக்க மக்களிடம் இன்னைக்கு மோடிக்கான இமேஜ் குறைஞ்சிட்டு இருக்க நேரத்தில் இன்னும் குறைக்கிற மாதிரி அவர் இந்த பேச்சு, மோடியுடைய கேரண்டின்னு சொல்லி பிஜேபின்னு ஏன் மாற்றினாங்கன்னா மோடி கேரண்டின்னு எடுபடாதுன்னு பிஜேபிக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய பிஜேபி மோடி ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களையும் முடக்கி போடுற வேலையை இன்றைக்கி கெஜ்ரிவால் திறம்பட பண்ணியிருக்கார். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்தியா முழுக்க ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகுது. ஏன்னா இப்போ அவர் சொல்லிட்டார், உத்தரப்பிரதேசம் போகிறோம், மத்திய பிரதேசம் போகிறோம், பஞ்சாப் கிஞ்சாப்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பயணத்திட்டம் போகிறாரு. நேற்று அவருடைய கூட்டமே பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கூட்டமாக இருக்குது. திங்கட்கிழமை நாளைக்கு எலெக்ஷனு. நேற்று அவர் பேசிய பேச்சு இன்றைக்கி அனைத்து ஊடகங்கள்லையும் அதான். தொடர்ந்து மோடி அவர்கள் கெஜ்ரிவால் சொன்ன வார்த்தை, நான் வந்து எல்லாருக்கும் இலவசமாக மருத்துவ வசதி தரேன், எனக்கு மருத்துவ வசதி 5 நாளாக இவங்க வந்து தராமல் இழுத்தடிச்சாங்க. இன்னொன்று, இந்த நாட்டில் ஒரு மன்னராட்சியை நடத்தணுங்கிறத விரும்புகிறார். நீங்கள் யாரும் இருக்க மாட்டீங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரிய கோஷ்டி பூசல் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கோஷ்டி பூசலை மேலும் ஊக்குவிக்கிற மாதிரி இன்றைக்கி கெஜ்ரிவால் பண்ணியிருக்கார். இன்றைக்கி களத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அட்டாக் பண்ணும், எல்லாரும் ஒரே மாதிரி அட்டாக் பண்ணக்கூடாது. பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ஒரு அட்டாக், பிஜேபிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கெஜ்ரிவால் தான் சொல்கிறாங்களே, என்ன இருந்தாலும் படித்தவங்க வந்தோடனே வேற ஒரு மேட்டரை கையில் எடுக்கிறாங்க. எல்லாரும் பேசுகிற மேட்டரை பேசல. நம்ம இவர் இருந்தார், உத்தவ் தாக்கரேலேருந்து, சரத்பவார்லேருந்து, மம்தா பானர்ஜிலேருந்து எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க இன்றைக்கி எதிர்கட்சியில். யாரும் பேசாத ஒரு புதிய பேச்சு, இதுக்கு தான் கெஜ்ரிவால் தேணும். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி வார்த்தையை பேசுறதில்ல. மோடியே பிரைம் மினிஸ்டர் இல்லை. முதல்ல இந்தியா கூட்டணியில் பிரைம் மினிஸ்டர் யார் யாருன்னு கேட்குறீங்கன்னா, முதல்ல உங்கள் பிரைம் மினிஸ்டர் யார்? ஏன்னா நீங்கள் தான் 75 வயசுக்கு மேலே வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாதுன்னு நீங்கள் தான் சட்டமே போட்டிருக்கீங்க. நீங்கள் போட்ட சட்டத்தை நீங்களே மீறினீங்கன்னா கட்சியிலேயே மீறும் போது ஏன் ஆட்சியில் மீற மாட்டீங்க அப்படின்னு இன்றைக்கி கெஜ்ரிவால் கேட்ட கேள்வி பெரும்பாலும் எல்லாருடைய மனங்கள் எடுக்கணும். குறிப்பாக இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்துலேயோ இல்லை மத்திய பிரதேசத்துலையோ இவர் போய் பேசினா என்ன இம்பேக்ட் வருங்கிறத அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையில் எழுதுகிறாங்க. வரக்கூடிய கூட்டம் அங்கே வரவங்களாம் அதானே சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக இந்த மதுபான கொள்கை, இந்த ஊழல் விஷயத்தில் இதுவரை நான் ஒரு ரூபா கூட பணம் வாங்கலை, என்னை சிக்க வைக்க இவர்கள்ட்ட ஆதாரம் இல்லை அப்படின்னு கூடுதலாக சொல்கிறது மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஆமாங்க, சரியாக இருக்கிறதுனால தாங்க நீதிமன்றத்தில் வெளியே விட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்குது. இன்றைக்கி கெஜ்ரிவால் அவர்கள் உள்ளே இருந்திருந்தாருன்னா, இப்போ நம்மளே சொன்னோம், உள்ளே இருந்தால் கூட கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் மெட்டீரியல் ஆக்குவாங்க அப்படின்னு. ஆனால் ஒருவர் வெளியில் வந்து அவரே வெளியில் வரும்போது இன்னும் மெட்டீரியல் ஆக்குறார். குறிப்பாக அவருடைய பேச்செல்லாம் பார்த்தாவே தெரியுது. நம்மளை பொறுத்த ஒரு விஷயம்தான், வரக்கூடிய நாட்கள் பிஜேபிக்கு மிக மிக சங்கடத்தை அளிக்கக்கூடிய நாட்கள். ஏன்னா இவர்கள் யாரை நம்புனாங்களோ அவர்கள் இவர்களை கைவிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ராஜபுத்திர இனம் கைவிட்டாங்க. இவங்க நினச்சிட்டு இருந்த தலித் இன மக்களும் அவங்களும் பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி பகுஜன் சமாஜ் கட்சி இவங்களுக்கு ஆதரவாக போகுதுன்னு தெரிஞ்சு யூபிலேயே அடி. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம்னா, போன தடவை தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட இடங்கள்லாம் பிஜேபிக்கு ரொம்ப இறங்கு முகம் கொடுத்தது. உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பீகார், மகாராஷ்டிரா இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுத்தது. அதெல்லாம் பெரிய மாநிலங்கள். இன்றைக்கி என்ன நிலவரம்னா சின்ன சின்ன மாநிலங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் 6 சீட்டு, அங்கே பிஜேபிக்கு ஏற்றம். தெலுங்கானாவில் ஓரளவு கம்மி சீட்டு, அங்கே ஓரளவுக்கு ஏற்றம். ஆனால் பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசம், பீகாரில் பெரிய தேசிய இந்த மதச்சார்பற்ற இந்த கூட்டணியுடைய அலை வீசுதுன்னு ராகுல்னு சொல்கிறாரு, பிரியங்கா, கெஜ்ரிவால் சொல்லும் போது மக்கள்கிட்ட அப்போ ஒருவேளை இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுங்கிற ஒரு எண்ணத்தை விதைப்பதில் இன்னும் கெஜ்ரிவாலுடைய பேச்சு ஆழமாக ஊடுருவி இருக்கிறதா நினைக்கிறோம். நம்மை பொறுத்தவரையில் கெஜ்ரிவால் அசத்தி கொண்டிருக்கிறார், கிராஃப் ஏறிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.